Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி சூப்பராக ஒரு யூனிக் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். அது வாங்க எப்படி செய்யலாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ரேஷன் கடையில் போடுற துவரம் பருப்பு தான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குது. நான் எதுவுமே புடைக்கல, ஒன்றும் பண்ணல. எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து நம்ம ஒரு 2-3 டைம் நல்லா கழுவிடணும். தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடணும். கொஞ்சம் அந்த மேலே இருக்கிற அழுக்கெல்லாம் போயிடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா கையை விட்டு நல்லா பிசைஞ்சு கழுவலாம். 2-3 டைம் நான் கழுவிடுறேன். எவ்வளோ அழுக்கு வருதுன்னு பாருங்கள். நல்லா பிசைஞ்சு கழுவணும். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். இதை நான் 2-3 டைம் நல்லா கழுவிட்டேன். இந்த மாதிரி இருக்குது. இப்போ சுத்தமான தண்ணியை ஊற்றி ஒரு 1 ஹவர் நல்லா ஊற வச்சிடலாம். பாருங்கள் நல்லா 1 ஹவர் ஆயிடுச்சு. நல்லா பாருங்கள் ஊறிடுச்சு. நல்லா உபரியாக இருக்குது பாருங்கள். நம்ம கம்மியாக தான் போட்டால் எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். இது மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சிடலாம். இதுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட நம்ம ஊற்றக்கூடாது. கம்ப்ளீட்டாக எல்லா தண்ணியுமே நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடணும். அப்போ தான் எண்ணெய் உறிஞ்சாத வரும். பாருங்கள் இந்த மாதிரி கரகரப்பாக அரைச்சிக்கலாம். நான் ரெண்டாவது பார்ட்டும் போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். இது ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். தண்ணியே ஊற்றக்கூடாது. பாருங்கள் நான் ரெண்டாவது பேட்ச் அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள் இந்த மாதிரி இருக்குது. நல்லா கரகரப்பாக அரைச்சாவே போதும். இதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து நான் இந்த சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் உதிர்த்து விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு 10 பல் பூண்டை தோலோடையே தட்டி போட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். காரத்துக்கு வந்து கொஞ்சம் நான் தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகா கூட போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள், இந்த போண்டாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு இது நல்லா பெசறிடணும். அதுக்கப்புறம் நான் வந்து மாவில் போட்டுக்கலாம். இதுக்கு நம்ம முக்கியமாக கொஞ்சம் கூட நம்ம தண்ணி விடவே கூடாது. அதில் இருக்க தண்ணியே போதுமானதாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரிசி மாவு போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா ஒன்றா கலந்து வர மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்கள் நல்லா இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ் பற்றி வச்சு வானல் வச்சு நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம்.
ஆயில் காஞ்சதும் நல்லா நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக போண்டாவாக போட்டு எடுக்க வேண்டியதுதான். கடலெண்ணெயில் செய்யும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த போண்டா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ரேஷன் கடையில் வாங்கின துவரம்பருப்பில் செஞ்சதுன்னு யாரும் நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்கு வந்து சைடிஷாக நம்ம தேங்காய் சட்னியோ இல்லை புதினா சட்னியோ இல்லை நீங்கள் அது எதுவுமே இல்லாட்டினா டொமேட்டோ கெச்சப் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்குது. அதை வச்சு கூட சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நான் சின்ன சின்ன உருண்டைகளாக அதில் போட்டுக்கிறேன். ஒரு பக்கம் வெந்தது இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து ஆயில் கூட ரொம்பவே இழுக்கலை, ஊற்றின ஆயில் அப்படியே இருந்தது. தண்ணி சேர்த்தாதனால தான். நம்ம தண்ணி சேர்த்துருந்தா ஆயில் உறிஞ்சிக்கும். ஒரு சொட்டு கூட நான் தண்ணி சேர்த்தவே இல்லை. நல்லா கோல்டன் கலரில் வரணும். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சா வெளியே கருகிரும், உள்ளே வேகாது. அதனால தான் கொஞ்சம் நார்மல் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு நல்ல வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஸ்மூத்தாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் செய்கிறேன். ரொம்பவே நல்லா வந்திருந்தது. அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அட்டகாசமான இந்த மெது போண்டாவை நீங்கள் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக இது கொடுக்கும்போது, டீயோடு இது கொடுக்கும்போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த மழை காலத்தில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லாவே இருக்கும். நம்ம ரேஷன் துவரம் பருப்பில் என்ன செய்யறதுன்னு தெரியாத முழிச்சிட்ருப்போம். இந்த பருப்பு இப்போலாம் போடுற பருப்பு நல்லாவே இருக்குது. குழம்புக்கும் நல்லா வருது, சாம்பார் வச்சாலும் நல்லா வருது, எல்லாத்துக்குமே இது நல்லா வருது. இந்த ரேஷன் துவரம் பருப்பு வச்சு நிறைய டிஷ்ஷஸ் செய்யலாம். நான் ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு போடுறேன். பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. இது நம்ம எடுத்துடலாம். இதை நல்லா கரண்டியை விட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட அது ஆயில் குடிக்கவே இல்லை. இன்னொரு பேட்ச் போட்டுடலாம். இதே மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம போட வேண்டியதான் போண்டா மாதிரி. சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் ஒரு டைம் செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. பாருங்கள், நான் ஒரு கப்பு வந்து துவரம்பருப்பு போட்டதுக்கு எனக்கு எவ்வளோ போண்டா வந்திருக்குன்னு பாருங்கள். வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே பாருங்கள் ஸ்மூத்தாகவும் இருக்குது. டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும்.
பார்க்கும்போது சாப்பிடணும் போல் இருக்குது. இந்த மழை காலத்தில் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு சுட சுட ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.